எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பால்சம் பூ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால்சம் பூ வந்து அப்படியே ரோஸ் பூ மாதிரியே இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் வீட்டில் உள்ள பால்சம் பூ வந்து ரெட் கலர். எனக்கு பால்சம் பூன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஆன்லைனில் வந்து பூக்களுடைய சீடு வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நிறைய பூக்களோட சீடு, ஒரு இருபத்தஞ்சி பூக்களோட சீடு வந்து கிடச்சிது. அதில் வந்து பால்சம் மலர் மட்டும் எடுத்து ஒரு அஞ்சு சீடு எடுத்து முளைக்க போடலான்ட்டு எடுத்து எடுத்திருக்கேன். முளைக்கிற திறன் வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக ஒரு அஞ்சு சீடு எடுத்து தரையை நல்லா லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு சீடு போட்டேன். சீடு போட்டுட்டு நல்லா கரெக்டாக நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பராமரித்தேன். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு சீடு தான் முளைச்சிது, மீதி நாலு சீடு முளைக்கல. ஏன்னு தெரியல. முளைக்கிற திறன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த ஒரு சீடுமே ஒரு செடியுமே அழகாக நரம் நல்ல பெரிய செடியாக பக்க கிளைகளோடு வந்திருக்குது. பக்க கிளைகள் பார்த்திங்கன்னா நிறைய இருபத்தஞ்சி பக்க கிளைகள்கிட்ட இருக்குது, கூடயே தான் இருக்கும். அதில் இப்போ தான் பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அந்த எல்லா பக்க கிளைகள்லையும் பூக்கள் பூக்க ஆரம்பித்த பிறகு எவ்வளோ நல்லாயிருக்கும்னு பாருங்கள். இப்போ தான் அது பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பூ மூணு பூ அப்படியே பூக்குது தினமும். இந்த பால்சம் பூ வந்து நிறைய கலர் உண்டு. எங்களுக்கு இப்போ ஒரு கலர் தான் இருக்குது. இந்த நிறைய கலர் வைக்கும்போது வீட்டை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு பால்சம் பூன்னா ரொம்ப இஷ்டம். அதனால் நிறைய கலர் கலராக வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த பூ செடியோட தண்டை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. பக்க கிளைகள் நிறையா இருக்கிறதுனால குண்டாக இருக்குது. உங்களுக்கு பால்சம் பூ பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் பால்சம் செடி இருந்துச்சுன்னா என்ன கலருன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.